பொல்லாத பிள்ளையாய் இருந்தாலும் பெற்ற தாய் புத்திகளை சொல்லவில்லையோ, பேய் பிள்ளையானாலும் தான் பெற்ற பிள்ளையை பிரியமாய் வளர்க்கவில்லையோ, கல்லாகிலும் மூச்சு நில்லாமல் வாய் விட்டு கதறி நான் அழுத குரலில் கடுகதலில் எட்டிலொரு கூறு அதிலாகிலும் உன் காதினில் நுழைந்ததில்லையோ, இல்லாத வன்மங்கள் என் மீது ஏனம்மா இனி விடுவதில்லை சும்மா, இருவரும் மடிபிடித்து தெருவினில் வீழ்வதும் இது தர்மம் அல்லவம்மா, எல்லோரும் உன்னையே சொல்லியே இயேசுவார் அது நீதி அல்ல அம்மா, அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே உமையே உமையே. இப்படி நீலாம்பரில் ஒரு பாட்டு. இந்த அம்மாவை தூங்க வைக்கிறார். எப்படி தூங்க வைக்கிறார்னா, நல்லா திட்டுறார். அது ஒரு தூக்கமான ஒரு மயக்கமான நிலையில போயிட்டா திட்டுனா காதில் விழாது, புரியாது இல்லையா? சில பேர் திட்டுறது கூட நீங்கள் பார்க்கலாம், எதிரில் இருக்கிற வாழ்க்கை தெரியப்படாதுன்னு சிரிச்சுட்டே திட்டின்னு இருப்பான். சாதாரணமாக பார்க்கலாம், நோட் பண்ணாக்க. ஒரு கிளாஸ் ரூம்லக்குள்ளே ரெண்டு பேர் வந்து பேசிட்டு இருப்பா, அவர் தான் தப்பு பண்ணிருப்பார், அவர் நல்லா லெஃப்ட் ஹேண்ட் ரைட் கொடுத்துருப்பார் சிரிச்சுட்டே. இங்கே வெளியில் இருக்கிற வாழ்க்கை என்ன அப்படி தோணுனாக்கா, ஓ ஏதோ ப்ரைஸ் பண்ணுறாரு போட்டுருக்கு. ஏன்னா நமக்குள்ளே சொல்ல இதுக்கு ஒரு வேலையில் தெரிய வேண்டாம். அது மாதிரி இவர் நல்ல கண்ணாமண்ணான்னு திட்டுறார். திட்டுறது ஒரு நல்ல ராகத்தை அமைச்சிருக்கா பாருங்க. என்ன ராகம்? நீலாம்பரில் அமைச்சிருக்கார். இந்த அம்பாள் வந்து அப்படி ஒரு மாதிரியா அப்படி தூக்குற மாதிரி இருந்துட்டு அதை கேட்டுருப்பாளாம். என்ன சொல்றாருன்னா, பொல்லாத பிள்ளையா இருந்தாலும் பெற்ற தாய் புத்திகளை சொல்லவில்லையோ. அம்மான்னு ஒருத்தி இருக்கா, பிள்ளை ரொம்ப பொல்லாதான், தப்பு தண்டாலாம் பண்றது, தினம் ரொம்ப விலைக்கு வாங்கிட்டு வருது, பண்ணாத ஐஷாட்டியம் ஐட்டூழியம் கிடையவே கிடையாது. அதுக்காக வெறுத்து தள்ளிடுறாளோ? இல்லையே. அப்பா வேணாலும் திட்டுவார், அடிப்பார், கோச்சிப்பார், தண்டனை கொடுப்பார், ஏதாவது கொடுக்க வேண்டியது இல்லைம்பார். ஆனால் அந்த அம்மா என்ன பண்ணுவா? அந்த குழந்தைய தனியாக கூப்பிட்டு அதை ஆறுதல் சொல்லி புத்திமதி சொல்லி, நீ இப்படிலாம் இருக்கக்கூடாது, அப்படிலாம் இருக்கக்கூடாது, பார்த்தியா அப்பா உனக்கா அவ்வளோ செய்கிறா, நீ இந்த மாதிரி சண்டை போடுறிய, உனக்கு கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறா, இவ்வளோ பணம் கொடுத்து இவ்வளோ செலவு பண்ணா, நீ படிக்காத ஊர் சுத்தரி, ஒரு ஒரு தப்புக்கு எடுத்து சொல்லி நீ இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவா. அப்படி ஒரு சாதாரண ஒரு அம்மா தன் குழந்தை பண்ணுற தப்பெல்லாம் என்ன பண்ணுறா?
அது எவ்வளவு பொறுத்துண்டு அதுக்கு நல்ல புத்தியெல்லாம் சொல்லி இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்றா இல்லையா? நீ மாத்திரம் என்னப்பா, நீ வேறையா? நீ படைச்ச ஒரு தாய்க்கு இவ்வளவு கருணையும் இவ்வளவு அன்பு இருக்கும்போது உனக்கு இருக்கக்கூடாதா? சரி, பேய் பிள்ளை ஆனாலும் தான் பெற்ற பிள்ளையை பிரியமாய் வளர்க்கவில்லையோ? ஒரு பேய்க்கு கூட ஒரு அன்பு இருக்குமா? ஒரு பேயா இருந்தாலும் அவர் சொல்ற பேய் கூட குடும்பம் இருக்கும் போல அவர் சொல்றதை பார்த்தா, அந்த பேய்களா இருந்தா கூட அந்த அதுல ஒரு தாயின்னு இருந்தா அது தன்னோட குழந்தைகிட்ட ரொம்ப ஆசையா இருக்குமா. இந்த ஒரு மாடு பாருங்க, அந்த கண்ணுக்குட்டி எப்படி நக்கி கொடுத்து அதுக்கு வேலை அவளுக்கு பால் கொடுத்து அது எங்கேயோ கத்துறதுன்னா இதுக்கு பதில் குரல் கொடுக்கறது. ஒரு ஆட்டுக்குட்டி எங்கேயோ குடுக்குடுன்னு ஓடி போய் வேலு விழா செஞ்சு பக்கத்துக்குள்ள போயிடும், அங்கேருந்து மேன் கத்தும். அந்த கத்தலை கேட்டோன்னே இந்த தாய் ஆடு இருப்பாங்க, இது இங்கேருந்து குரல் கொடுக்கும். அந்த எப்படிதான் அந்த பாஷையில என்ன பேசுமோ தெரியாது, இந்த குரலை கேட்டு அது மாதிரி ஒரு மாதிரி ஓடி திரும்பி வந்துடும். அப்படி ஒரு சாதாரண மிருகங்களுக்கு கூட ஒரு பேய் குணமுள்ள மனுஷாலா இருந்தா கூட அவளுக்கும் கூட அப்படின்னு எடுத்துக்கலாங்க. பேய் வேணா பேயுடைய குழந்தைகள் எடுத்துக்கணும்னா ஒரு பேய் குணமான ஒரு அசுர குணங்கள் உள்ளவர் அப்படின்னு சொன்னா ராட்சசனா இருக்க, நீ ராட்சசியா இருக்கேன்னு சொல்லுவது அது மாதிரி பேய் குணமா இருக்கவ அப்பேற்பட்ட தாயா இருந்தா கூட அந்த குழந்தைகிட்ட பிரியமா இருக்கல. ஊர்ல எல்லாம் இருக்கவனா சண்டை போடலாம், அடுத்தாத்துக்காரோட சண்டை போட்டுப்பா, எதிர்த்தாருக்காரோட சண்டை போடுவா, கடையில போனா எங்க போனாலும் சண்டைன்னு பேர் வாங்கிட்டு வருவா. ஆனா வீட்டுல வந்து குழந்தைகிட்ட ரொம்ப ஆசையா அன்பா இருப்பா. அவளே அப்படி இருக்கும்போது நீ இருக்கக்கூடாதா அப்படிங்கிறார். கல்லாகிலும் மூச்சு நில்லாமல் வாய் விட்டு கதறி நான் அழுத குரலில் கடுகதல் எட்டில் ஒரு கூறாது உன்னுடைய காதில் விழவில்லையோங்கிறார். நீ கல்லாதான் நின்றுட்டு இருக்க, சரி, ஆனா சாமி எல்லா இடத்தையும் இருக்காங்க, அம்பாள் எல்லா இடத்தையும், கல்லா இருந்தா அந்த கல்லுக்குள்ளேயும் நீ இருக்க, உனக்கு உசுறு இருக்கு, அது மூலமா கேட்கறே அப்படிங்கிறா. அப்படி இருக்கும்போது நான் கதறி அழறேன், சாதாரணமாவா சொல்றேன், நான் உனக்கு காதோட ரகசியமாலாம் சொல்லவே இல்லையே, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, என்னை ஏன் இப்படி வருத்தப்பட வைக்கிறேன், உன்னோட அடிமை இல்லையா, நான் உன்னோட பக்தன் இல்லையா, பக்தனுக்கு உபகாரம் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நீ ஒரு மாடலா இருந்து செய்ய வேண்டாமா, இப்படி நான் கதறி அழறேன். அப்படி கதறி அழுதா கூட ஏன்னா காதலை கொஞ்சம் கூட போட்டுக்காத உட்காந்துட்டு இருக்கே. அது என்ன ஒரு எட்டுல ஒரு பங்கு, ஒரு கடுகு இருக்கே, அந்த கடுகு எவ்வளவு சின்னது பாருங்க, அந்த கடுகுல எட்டுல ஒரு பங்கா ஒரு கூரை, அந்த அளவு கூட உன் காதுல நுழையாதா? நம்ம ஊர்லாம் சொல்லுவா, என்ன காதுல நான் சொல்றதா கேட்கறதே இல்லையா அப்படின்பா, என்ன காது என்ன ஆயிடுத்து அப்படின்பா. அதே ஒரு பொம்நாட்டுகளாக இருந்தாலும் சொல்லாதாவா, வைரத்தோடு போட்டுருக்காளோ அதுதான் காது கேட்கலம்பா. அது என்ன வைரத்தோடுக்கும் காது கேட்காதுக்கும் என்ன சம்பந்தம்னு புரியல. பட் எனக்கு என்ன தோணுதா, வைரத்தோடு போட்டுருக்கிறவா வந்து அவ நினைப்பெல்லாம் கொஞ்சம் தள்ளி இருக்கும் போல் இருக்கு. ஒன்று புதுசாக வைரத்தோடு வாங்கியிருப்பா, இதை புதுசாக நம்ம போட்டுக்கிறோம், இதனால நமக்கு தான் கஷ்டம் கஷ்டம் வந்துடப்படாது அப்படின்னு ஒரு பயந்தில் இருக்கா இருக்கும். இல்லை ஒருத்தர் இது வாங்கிட்டு வந்துருப்பா, அதை பத்திரமா கொடுக்கணுமேங்கிற எண்ணம் இருக்கும். இல்லை கொஞ்ச நாள் போட்டுன்னு தாங்க, நன்னா இருந்தா வச்சுங்கோ, பிடிக்கலன்னு திருப்பி கொடுங்க, அந்த கடைக்காரர் சொல்லிருப்பார், அது பத்திரமா வச்சிருந்து கொடுக்கணுமே. இன்னும் சில பேர் யாராவது பார்த்தா அடடா இவாலாம் வைரத்தோடு போட்டுக்க அளவுக்கு ஆயிட்டாலும் வயித்தரசு ஏற்படும். இதெல்லாம் நினைக்கும் போது என்ன ஆகுமா, அப்போ மனசு எங்கேயோ போயிடும் வாழ்க்கை, நம்ம சொல்றது காதுலயே விழாது. ஸோ அதுதான் காரணமா இருக்கும். ஆனால் நம்ம பொதுவாக சொல்லும்போது வைரத்தோடு போண்டா காதிலே கேட்காத வாழ்க்கை அப்படின்னு சொல்ல முடியாது. அது மாதிரி அதை சொல்லாத அவர் என்ன சொல்றாருன்னு, இவ்வளவு சொல்றேன்னா அம்பாளை பார்த்து இப்படி சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதுக்காக என்ன பண்றார், நான் இவ்வளவு கதறி அழுதா கூட இந்த ஒரு கடுகு, அந்த கடுகுல எட்டுல ஒரு பாகம் கூட உன் காதுக்குள்ள விழாதா, விழலியா? இல்லாத வன்மங்கள் என் மீதில் ஏனம்மா இனி விடுவதில்லை சும்மா. என்ன வன்மம் உனக்கு, நான் என்ன பண்ணிட்டேன்னு உனக்கு என் மேல இவ்வளவு சாத்திரம், இப்படி பராமுகமா இருக்க, இதை நான் சும்மா விட போறது இல்லைங்கிறோம். நம்ம சாதாரணமே சொல்ல, இதை நான் சும்மா விட போறது இல்லை சார் அப்படிங்கிறோம். அவர்த்த ஒன்றும் சொல்லியிருக்கவே மாட்டான். சில பேர் வம்புக்காக வந்து அவர் அப்படி சொன்னார் இப்படி சொன்னார்னு விடுவான். அப்படி சொல்லும்போது நம்ம அப்படி சொல்லிருப்பானான்னு யோசனை கூட பண்ணோம். இருக்கான் அவன் சொல்லித்தான் இருப்பான், அவன் நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன் அப்படின்பா. இப்படி சொல்லாத ஒருத்தன் வந்து ஒரு வம்புக்காக சொல்லிட்டு போயிட்டான், இல்லை சார் அவன் இந்த தடவை சும்மாவே விட போறது இல்லைங்கிறோம். நமக்கு ஒரே ஒரு வன்மம் வந்து விடுறது. வன்மம்னா ஒரு பகை வந்து விடுறது. இந்த வைரம்னு சொல்றாள் இல்லையா, இந்த வைரம் காதுல தான் இருக்கணும், மனசுக்கு வரப்படாதும்பா. அது மனசுக்குள்ள அந்த வைரம் வந்து கொடுத்து அப்படின்னு சொன்னா என்ன ஆகும் அப்படின்னா, அவள் கூட தொலைச்சு கட்டிடணும், பழி தீர்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்துடும். பூண்டோட ஒழிச்சிடணும் அப்படின்னா இந்த ஒரு வன்மம் வந்துடுது. அது மாதிரி நீ என்னை ஒழிச்சு கட்டுறதை தீர்மானம் பண்ணிட்ட போல் இருக்கு, அதான் நான் என்ன சொன்னாலும் காதுல வாங்கிக்க மாட்டேங்க, என் மேல இப்படி ஒரு வன்மம் உனக்கு வந்து கொடுத்து, இது என்னத்தினால? ஆனா நான் விட போறதில்லை, இதெல்லாம் நான் சும்மாவே விட போறதில்லை பார் அப்படிங்கிறார். என்ன பண்ண முடியும் அம்பாட்ட போய் நம்ம சும்மா மிரட்டி பார்க்கறது இல்லையா? இந்த பிச்சைக்காரன் கூட வாசல்ல இருப்பான், என்னம்மா மரியாதையா போடுறியா, அந்த வீட்டுல பண்ண மாதிரி பண்ணிட்டோமாம்மா. நீ அவனை கேட்டு பாருங்க, என்னடா அந்த வீட்டுல பண்ண, சும்மா போயிட்டேன் பக்கத்து வீட்டும்மா. எத்தனை நேரம் எனக்கு கத்த முடியும், என்ன பண்ண முடியும்? அதனால இப்படி சொல்லி பார்க்கிறார். கடைசியில் என்ன சொல்றாரு தெரியுமா? ஒரு பயமுறுத்தி பார்க்கிறார். இருவரும் மடி பிடித்து தெருதினில் வீழ்வதும் இது தர்மமில்லை அம்மா. நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டு நடுத்தருக்கு போயிடுறோம்னு வச்சுக்கோ. நான் உன்னை பத்தி தூஷணையா சொல்றேன், நீ உனக்கு 2-3 பேர் வக்காலத்து வாங்குறது வச்சு என்னை பத்தி சொல், இதெல்லாம் நன்னாவா இருக்கும். நடுத்தருக்கு போயிட்ட மனுஷா பண்ற மாதிரி, அம்மா பிள்ளையெல்லாம் அடிச்சுக்கிற மாதிரி, அப்பா பிள்ளையெல்லாம் அடிச்சுக்கிற மாதிரி நடுத்தருக்கு போய் வீதிக்கு போயிட்டேன், நான் உன்னை பத்தி தூத்தி சொல்லியிருந்தா நன்னா இருக்குமா? இல்லை அவனோட மற்ற பக்தாலாம் அதை பார்த்து என்ன நினச்சிப்பான், ஓஹோ இவ்வளோ நல்லவர், இவருக்கே இந்த அம்பாள் ஒன்றும் இல்லையே, நமக்கு என்ன பண்ணிட போறான்னு ஒரு வாழ்க்கெல்லாம் ஒரு சந்தேகம் வேற வந்துருமே அப்படின்னு ஒரு மாதிரி கட்டு போட்டு பயமுறுத்தி பார்க்கிறார் அவர். எல்லோரும் உன்னையே சொல்லியே ஏசுவார் இது நீதியல்ல அம்மா. எல்லாம் என்ன பண்ணுவான், உன்னை ஏச ஆரம்பிச்சுவான், தப்பு தப்பா பேச ஆரம்பிச்சு. என்ன சார் பெரிய அம்பாளுங்கிற, இத்தனை பூஜை பண்ண அவளே இப்ப பாருங்க, இந்த காலத்துல கடவுள் கூட நிறைய யார் செய்யறோ அவளுக்கு தான் சார் செய்யறது அப்படின்னு பேச ஆரம்பிச்சுவான், ஏசல் பண்ண ஆரம்பிச்சிருவான் இல்லையா? ஆமா சார் அவருக்கு எல்லாம் நடக்கிறது, என்ன சம்பாதிக்கிறது, கொள்ளையடிக்கல, பாதி கொண்டு போய் உண்டியல்ல போட்டுறாரோ இல்லையோ அப்படிங்கிறான். இது வந்து உண்மையே கிடையாது. இவனுக்கு ஏதோ ஒரு கருணை நம்ம நினைச்சுக்கிறோம், இவனுக்கு என்ன இவ்வளவு கிடைச்சுடுத்தேன்னு நினைச்சுக்கிறோம். ஆனா பகவானுடைய கணக்குல இவனுக்கு இதை கொடுக்கறதுக்கு ஏதோ ஒரு இருக்கு, அதனாலதான் கொடுக்குறார். அவனுக்கு ஏன் வந்து நமக்கு தெரியல, ஆனா அவருக்கு தெரியும் இல்லையா? ஒருத்தருக்கு நம்ம பிரகாரம் அவருக்கு தகுதியே இல்லை, அவருக்கு இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி, இவருக்கு ஒன்றும் கொடுத்துருக்கவே கூடாது, இந்த வேலை ஓட ஓட விரட்டு இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சுப்போம். ஆனா பகவான் மேல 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 அப்படியே கொண்டு கொட்டுறார். அவனுக்கு என்ன முன் ஜென்மத்துல பண்ண புண்ணியங்கள் இல்லையா, அப்பா அம்மா சேர்த்து வச்ச புண்ணியங்கள், இவர் சேர்த்து கொண்டு வந்த புண்ணியங்கள், சின்ன வயசுல பண்ற புண்ணியங்கள், இப்படி எல்லாம் அதெல்லாம் இருக்கிற வரைக்கும் இவருக்கு எல்லாம் நல்லது நடந்துட்டே இருக்கும். நமக்கு அதெல்லாம் தெரியாது. நம்ம பாருங்க அம்பாள் அவ்வளவு கொடுத்துருக்கா சார், நியாயத்துக்கு அள்ளி கொடுத்துருக்கா, நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோமே, உண்மையே கிடைக்க மாட்டேங்கிறது.
தினமும் ஸ்தோத்திரம் பண்றோம், தினமும் பாராயணம் பண்றோம், தினமும் அபிஷேகம் பண்றோம், தினமும் கோயிலுக்கு போறோம். ஒரு நாள் விட தினம் ஒரு பாராயணம். ஞாயிற்றுக்கிழமையானா அம்பாள் மேல, திங்கக்கிழமையானா சிவன் மேல, செவ்வாய்க்கிழமையானா முருகன் மேல, இப்படி புதன்கிழமையானா பெருமாள் மேல, ஒரு ஒரு நாளும் ஒண்ணு வச்சுட்டு ஒரு ஒரு கோயிலுக்கு பண்ணி இத்தனை பண்ணிட்டு இருக்கோம். கருணையே இல்லையே அந்த அம்பாளுக்கு. இதெல்லாம் சும்மா ஃபார்ஸ் சார். நான் நினைக்கிறேன் கடவுள் கூட இல்லையோன்னு அம்மா இன்னும் இவன் நினைச்சானால் நம்ம கடவுள் இல்லாத போயிடும்ன்ற மாதிரி இப்படி ஒரு திங்கிங்லாம் வர மாதிரி ஜனங்கள் ஏசும்படியா ஆயிடும். உனக்கு இது தேவையா? இப்படி எல்லாரும் உன்னை ஏசினான்னா தேவை. இதுக்கெல்லாம அம்பாள் பயந்துட போறா இல்லை, சும்மா சொல்லி பார்க்கிறார். சொல்லிட்டு எல்லோரும் உன்னையே சொல்லியே ஏசுவார், அது நீதி அல்ல அம்மாங்கிற. இது நீதியே இல்லை, நியாயம் கிடையாது, அப்படிலாம் வேண்டாம் அப்படிங்கிற சொல்லிட்டு அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சி நகர்ல புகழோட இருக்கலாம், பெருமையோட வாழ்ந்து கொண்டிருக்க அந்த காமாட்சி உமையை பார்த்து இப்படின்னு கேட்கிறார் அவர். இதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்கார். வேற ஒருத்தர் என்ன கேட்கிறார் அவருங்க, சேய் குற்றம் தாய் பொறுத்து ஏடா வருக எனச் செப்புவள், இந்நாய் குற்றம் நீ பொறுத்தருளல் வேண்டும், நவில் மதியில் தேய் குற்றம் மாற்றும் திருவொற்றியூர் நாதர்தம் தேவி, அன்பர் வாய் குற்றம் நீக்கும் மயிலே வடிவுடை மாணிக்கமே. வள்ளலார் பாடல். சேய் குற்றம் தாய் பொறுத்து, குழந்தை பண்ண தப்ப அம்மா பொறுத்துப்பலாம். ஒரு ஆத்துலயே ஒரு 4-5 குழந்தை இருக்கா, 2-3 பிள்ளைய பார்க்கறதே இல்லை வச்சுக்கோங்க, பொண்ணாத்துல கொண்டு போய் விட்டு விடுறான்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு இருக்கான். பொண்ணு எத்தனை நாளைக்கு வச்சுப்பா, அவளுக்கு 100 கஷ்டங்க, மாமியார் அவனா அவெல்லாம் வந்துடா கஷ்டமா இருக்கு. ஒரு நாள் அண்ணாக்கு ஃபோன் பண்ணா வச்சுக்கோ. திடீர்னு ஒரு நாள் அந்த அண்ணா அங்கே போய் பார்க்குறா, இல்லை தம்பி போய் பார்க்குறா. அப்போ கூட அந்த அம்மா என்ன பண்ணலாம், ஏன்டா நீ சௌக்கியமா இருக்கியா, குழந்தையெல்லாம் சௌக்கியமா இருக்கா, ஊருக்கெல்லாம் போயிருந்தியா, உடம்ப பார்த்து இப்படிதான் சொல்லுவாளாமே தவிர அந்த அம்மா வந்து ஏன் என்னை கூட்டின்னு போல, உங்க ஆத்து கூட்டின்னு போகக்கூடாதா, நான் இங்கே இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு சொல்ல மாட்டாளாம். அவனுக்கு என்ன கஷ்டமோ அவன் அண்ணா அந்த அண்ணன் கூட்டின்னு போய் வச்சுக்க மாட்டான். அப்படிதான் ஒரு அம்மா நினைப்பலாம். அது மாதிரி சேய் குற்றம் தாய் பொறுத்து ஏடா வருக என்ன செப்பலாம், வாடா கண்ணா அப்படின்னு கூப்பிடலாம். ஏடா வருகன்னா ஏண்டா எப்படி இருக்கியா, நன்னா இருக்கியா, வாடா அப்படின்னு அப்படியே கட்டி அணைச்சிப்பலாம் பிள்ளைய. அந்த தாயினுடைய ஒரு இதுங்கிறது. ஒரு கதையில கூட சொல்ல, ஒரு வெளிநாட்டு கதையில கூட ஒருத்தன் வந்து ஒருத்தியை ரொம்ப விரும்புறான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு. அவ என்ன நினைக்கிறா, மாமியார் ரொம்ப இடைஞ்சலா இருப்பான்னு நினைக்கிறா. அதனால மாமியாரோட இருதயத்தை கொண்டு வா, அப்பதான் உனக்கு கல்யாணம் பண்ணிப்பேங்கிறாளாம். அப்ப இவன் போய் நிஜமாவே அம்மாவை தீர்த்துட்டு அந்த இருதயத்தை எடுத்துன்னு போறானாம். வர வழியில கல் தடுக்கி கீழே வரானாம். விழும்போது அந்த இருதயம் பேசுறதான், ஏண்டா கண்ணா அடிபட்டுடுத்தா, காலில் ரத்தம் வருதா, பார்த்து டாக்டர்கிட்ட போய் இருந்து அப்புறம் எடுத்துன்னு போங்கிறதான். அப்படி ஒரு கதை அந்த ஊர்ல, வெளிநாட்டுல கூட இந்த மாதிரி ஒரு கதை இருக்கு. அப்படி இந்த அம்மா என்ன கேட்பலாம், தாய் பொறுத்து ஏடா வருகை என செப்புவலாம், என் நாய் குற்றம் நீ பொறுத்தருளல் வேண்டும். இது நாயேன் அப்படின்னா ரொம்ப நாயிலும் கீழ்த்தரமானவன், எந்த நல்ல செயலுமே புரியாதவன், ஒரு நல்லதுமே பண்ணாத ஏற்கனவே சொல்லிருக்காங்க, நான் கோயிலுக்கு போறதில்ல, பூஜை பண்றதில்ல, அப்பா அம்மாவை தொழறதில்ல, எதுவுமே பண்ணாத ஒரு நாய்த்தனமா இருக்கும். நாய் இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டு இருப்பாங்க, ஒரு வேலையும் கிடையாது, ஆனா எப்ப பார்த்தாலும் பிஸியா இருக்கும். அப்படி பிஸியா இருக்கிற ஒரு நாய் மாதிரி நம்மளும் பிஸியா வச்சுட்டு உருப்படியா ஒன்றும் செய்யாத இருக்கிற மாதிரி இந்த நாய் அந்த இப்படி நாய் மாதிரி இருக்கக்கூடிய வாழ்க்கை நடத்துற என்ன நீ பொறுத்துக்கணும் அப்படிங்கிறார். நவீன் மதியின் தேய் குற்றம் மாற்றும் திருவொற்றியூர்நாதர்தம் தேவியினர். நவீன் மதி அப்படின்னா நவீன்னாக்க புதுசான அர்த்தம். அது ஏன் நவீன் மதின்னு சொன்னார்னா அது தேஞ்சுட்டே போறது, திருப்பி புதுசா இருக்கும். நியூ மூன் தானே சொல்றான். ஃபுல் மூன்ங்கிறது வந்து இதுக்கு பேரு பௌர்ணமிக்கு. நியூ மூன்ங்கிற அன்னைக்கு சந்திரனே தெரியறது இல்லை. என்ன பார்த்தா அது மிஸ்னாமர் மாதிரி இருக்கு. நியூ மூன்ங்கிற அன்னைக்கு எங்க தேடி பார்த்தாலும் வந்து பூலோகத்துல சந்திரனை பார்க்க முடியறது இல்லை இல்லையா? அப்படிப்பட்ட அந்த புது சந்திரனானவன் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டே வரான் இல்லையா, அவனுடைய குற்றத்தை மாற்றி விடுகிறாராம் அந்த திருவொற்றியூர்நாதன். அந்த பரமேஸ்வரனுடைய வடிவுடை நாயகின்னு அவருடைய அம்பிகைக்கால அவன் என்ன பண்றாளான்னா அந்த சந்திர கலையை தலையில வச்சுண்டு அதை வளர வச்சு விடுறாளாம். அதெல்லாம் இவ தலையில வந்து என்னைக்கு வளரதா இருக்கு, தேயறதே இல்லையா. அப்படி அந்த தேய்கின்ற குற்றத்தை மாற்றி விட்டாளாம். அப்படிப்பட்ட தேவியான் அவ என்ன பண்றான்னா அன்பர் வாய் குற்றம் நீக்கும் மயிலாம். தவறி போய் அன்பர்கள் ஏதாவது சொல்லிட்டா கூட, தவறாக மிஸ்டேக்கா சொல்லிட்டா கூட அதை மாத்திடுவாளாம் இல்லையா? அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமின்னு சொன்னார் ஒருத்தன், அதை மாத்தி விட்டாளே, பௌர்ணமி ஆகி விட்டாளே. இப்படி அந்த கதையை இங்க சொல்ற மாதிரி ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்க. வாய் குற்றம் நீக்கும் மயிலே வடிவுடை மாணிக்கவன். வடிவுடை அங்க வடிவுடை அம்மன் திரிபுர சுந்தரியா ரொம்ப அழகா இருப்பாள் அம்பா திருவொற்றியூர்ல அப்படின்னு சொல்லி சொல்றார். அவ இன்னும் என்ன பண்றா அப்படின்னாக்க, கண்ணுள் மணி போல கருதுகின்ற நல்லோரை எண்ணும் கணமும் விடுத்து ஏகாத இன்னமுதே. கண்ணுக்குள்ள இருக்கிற மணி போல தன்னுடைய பக்தர்கள்லாம் அவன் நினைக்கிறாளாம், காப்பாத்துறாளாம், அவளை விடுறதே இல்லையா, அண்ணன் என்ன போடலையா. எப்படி கண்ணை வந்து இமை காக்கிற மாதிரி சொல்ல முடியும், அந்த கண்ணை இமை காக்கிற மாதிரி வந்து பக்தர்களை காக்கிறாளாம். அப்படி இருக்கும்போது இவர் என்ன பண்றாருன்னா, உண்ணும் உணவுக்கும் உடைக்கும் முயன்று ஓடுகின்ற மண்ணுலகத்து என்றன் மயக்கம் அறுத்தால் ஆகாதோ. இந்த மண் உலகத்துல, இந்த பூலோகத்தை நான் என்ன பண்றேன்னா, அப்படி கண்ணை எம காக்கிற காப்பாத்துற ஒன்னை விட்டுட்டு நான் சோத்துக்கும் உடைக்கும் ஒரு செல்வத்துக்கும் லோ லோ லோலோன்னு இங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுன்னு உட்கார்ந்து இருக்கேன். உன்னை மாத்திரம் அப்படி நான் ஓடிட்டு இருக்கேனே. இப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய மாயையால் சூழ்ந்த அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இது நிரந்தரம் இல்லைன்னு புரிஞ்சுண்டு இதுல வெளியில வரமாட்டேங்கிறேனே, உன்னை நான் வந்து சரணம்னு அடைய மாட்டேங்கிறேனே, அப்படி இருக்கிற என்னுடைய இந்த மயக்கத்தை நீ மாற்றிட்டேன், அதை அறுத்து விட்டால்னா மயக்கத்தை ஒடுக்கி விட்டால், எடுத்து விட்டால் இது என்ன ஆகாத அவனுக்கு, இதை பண்ணக்கூடாதா, இது சின்ன சமாச்சாரம் தான் கேட்கிறேன், இது நீ பண்ணக்கூடாதான்னு. இதுவும் ஒரு வள்ளலாருடைய பாடல் தான் அது கேட்கிறார் அவர். இப்படி கிட்டத்தட்ட வந்து பார்க்கறச்ச ரெண்டும் ஒரே மாதிரியே இருக்கு. இது அடுத்த பாடல் பார்க்கும்போது அபிராமி அம்மை பதிகத்துல கூட ஒரு பட்டர் கிட்டத்தட்ட அதே ஒரு ஆங்கிள் தான் சொல்லிட்டு இருக்கார்.
ஒரு நாள் இரண்டு நாளல்ல நான் உலகத்து உதித்த இந்நாள் வரைக்கும் ஒழியாத கவலையால் தீராத இன்னல் கொண்டு உள்ளம் தளர்ந்து மிகவும் அது நான் இயற்றிட்ட வில் போல் இருக்கும் இவ் அடிமை பால் கருணை கூர்ந்து அஞ்சேல் எனச் சொல்லி ஆதரிப்பவர்கள் உன்னையன்றி உண்மையாக வேறில்லை அம்மா. எவ்வளோ அழகா சொல்லுவாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லையா, நான் பிறந்த நாள் இன்னைக்கு வரைக்கும் எப்போ பார்த்தாலும் கவலை, எப்போ பார்த்தாலும் தொல்லை, எப்போ பார்த்தாலும் சங்கடம், ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு வந்து ஒரு இடைஞ்சல் வந்துட்டே இருக்கு. இப்படியே போய் மனசு தளர்ந்து போய் உட்காந்துட்டு இருக்கேன்னா நான் எப்படி இருக்கேன்னா, அந்த வில் இருக்கு இல்லையா, அந்த வில்ல நானே ஏற்றிருக்கேன், அது வெண்ணுன்னு இருக்குமா, அது அந்த அம்பை வேற வச்சுட்டா எப்போ விட போறான்னு காத்துன்னு இருக்கும். அது மாதிரி வில்ல அந்த நான் ஏற்றி அந்த வில் மாதிரி நான் விரைச்சு நின்றுட்டு இருக்கேன். எப்போ எனக்கு என்ன ஆகும்னு தெரியாத நிலை இருக்கேன். நீ கருணையோட வந்து அஞ்சேல் அப்படின்னு சொல்லணும். வேற யாரா இருக்காலும் ஒத்துருமே இல்லைங்கிற. நீ வந்து ஆதரவா எனக்கு ரெண்டு வார்த்தை சொல்லி, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் இருக்கேன் பார்த்துக்கிறேன், ஏன் விசனப்படுற, உனக்கு எதுக்கு தொல்லை, எதுக்கு பயம், இதெல்லாம் போயிடும், கொஞ்ச நாள் தான் சிரமப்படலாம் போயிடும் அப்படின்னு சொல்ற மாதிரி யாருமே ஒரு ஆறுதல் சொல்ற மாதிரி இல்லை. இரு நாழிகை போதும் வேண்டாது நிமிடத்தில் இவ் அகில புவனத்தையும் இயற்றி அருளும் திறம் கொண்ட நீ ஏழையேன் இன்னல் தீர்த்தல் அரிதோ. ரெண்டு நாழிகை போதும், இல்லை வேண்டாம், அது கூட வேணாம், ரெண்டு நாழிகை வேணாம், நிமிஷத்துல இந்த உலகத்துல அகில புவனங்களையும் 27 14 லோகங்களையும் இயற்றி இயக்கி அருளாளாம். அப்படிப்பட்ட திறமை இருக்கான் அவளுக்கு. இந்த அண்ட சராச்சரங்களை எல்லாம் படைத்து கராங்குழி நக்கோத்பன்ன நாராயண தசாகிருதின்ற மாதிரி பகவான் 10 அவதாரங்கள் எடுத்தாராம் பூமியில பெருமாள். ஆனா அந்த 10 அவதாரத்தை தன்னோட நகை நுனியில நினைச்சே பண்ணிடுறாளாம். 1 2 3 நினைச்சாலும் உடனே வந்துடுவான். அந்த அவதாரங்களை பண்ண அத்தனை காரியங்களை பண்ணிடுறாளாம். அப்படி 14 உலகத்தையும் அவளே படைக்கிறா, 14 உலகத்தையும் காப்பாத்துறா, கடைசியில் அவளே மறைக்கிறா. இப்படி பண்ணக்கூடிய திரையும் கொண்ட ஒரு திறமை வாய்ந்த ஒரு பெருமாட்டியான நீ இருக்கியே, அவ ஏழு ஏன் இன்னல் தீர்த்த அருளல் அரிதோ. இது என்ன ஒரு பெரிய கஷ்டமா? என்னோட கஷ்டத்தை தீர்த்து வைக்கிறது ஒரு பெரிய கஷ்டமா? ஒரு அசாமர்த்தியமான காரியங்கள்லாம் நீ பண்ணக்கூடியவளா இருந்து கொண்டு என்னுடைய சின்ன கஷ்டத்தை போக்கணும் அப்படிங்கிற ஒரு காரியத்தை பண்ணதுன்னு உனக்கு என்ன கஷ்டம், ஏன் இப்படி பண்ணாத இருக்க? வருநாவலூரர் முதலோர் பரவும் இனிய புகழ் வளர் திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ் நாமி சிவசுவாமி மகிழ் வாமி அபிராமி உமையே.
அந்த காமாட்சி விருத்தத்துலேயும் உமையன் முடியுமா, இதுலேயும் உமையன் முடியுமா, அதை நான் எடுத்துன்னு இருக்காதுல. பெரிய மகான்கள்லாம் உன்னை பாராட்டி புகழ்ந்து ஸ்தோத்திரம் பண்ணி உன்னை பணிஞ்சு எல்லாம் பண்ணிருக்கான். அப்படி புகழ் சேர்ந்த எப்படி புகழோடு இருக்கக்கூடிய காமாட்சி, காஞ்சி நகரில் இருக்கக்கூடிய காமாட்சி சொன்ன மாதிரி இங்கே இரிய புகழ் வளர் திருக்கடம், புகழ் வளர்ந்துட்டே இருக்கான். ஏதோ ஒரு நாளைக்கு இருந்து இன்னைக்கு இல்லை, தினம் தினம் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் புகழ் வளர்ந்துட்டே இருக்கான். அப்படிப்பட்ட கடலூர்ல வாழ்ந்து, அந்த திருக்கடையூர்ல வாழ்ந்து கொண்டு எல்லோருக்கும் மங்களத்தை தரக்கூடிய அந்த சிவநேசியாக இருக்கக்கூடிய, சிவனுக்கு நேசமாக இருக்கக்கூடியதான அப்பேற்பட்ட அபிராமி உமையே எனக்கு பண்ணக்கூடாதா, ஏன் செய்யக்கூடாது? நீ உன்னையே நம்பியிருக்கேனே, நீ எனக்கு வந்து ஆறுதலா நாலு வார்த்தை சொல்லப்படாதா?